முடிச்சு விட்டாங்க போங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே, சேனல் இப்படி ஒரு விஷயத்த பண்ணுவாங்கன்னு சொல்லி நான் சுத்தமா எதிர்பார்க்கல ப்ரோ. சே, இந்த ஒரு விஷயம் மட்டும் நாளைக்கு நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் உங்களை பல பேர் வந்து கொந்தளிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு விஷயத்த பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோட்ல கண்டிப்பா ஒரு அன்பேர் எவிக்ஷன் இருக்கும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க ப்ரோ. அந்த அன்பேர் எவிக்ஷன்ல யாரை தூக்க போறாங்கன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா நீங்களே ஆடி போயிருவீங்க. சத்தியமா சொல்றேன், உங்களுக்குலாம் மாரட போறது கூட வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் மனசை தடமா வச்சு கேட்டுக்கோங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பிளேயரை எவிட் பண்றதா சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. என்ன கேட்டீங்கன்னா அந்த ஒரு நபர் வந்து இந்த வீட்டுக்குள்ள அவ்வளவு உழைப்பை போட்டிருக்காங்க ப்ரோ. பன்னெண்டு பதிமூணு வாரமா இந்த வீட்டுக்குள்ள அவ்வளவு உழைப்புகளை போட்டு இந்த டைட்டிலுக்கே டிசர்வான ஒரு ஆள் அந்த வீட்டுக்குள்ள சுத்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஒரு நபரை தூக்க போறாங்கன்னு சொல்லிட்டு தெரிய வந்தோன்னே எனக்கே ஒரு மாதிரி ஒரு மாதிரி கை கால்லாம் ஆட ஆரம்பிச்சுட்டு, ஐயோ இந்த நபரை தூக்க போறீங்களா, சே இந்த நபர் டைட்டில தூக்கிடுவாங்க, இந்த நபர் தான் கண்டிப்பா டைட்டில வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் ஆசையா இருந்தேன்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு மாதிரி மனச்சங்கடமாச்சு. பட் இருந்தாலும் ஒண்ணு சொல்றதுக்கு இல்ல ப்ரோ, ஃபினாலே வீக் வந்தாச்சு, இந்த மாதிரி அன்பேர் எவிக்ஷன் பண்ணத்தான் செய்வாங்க. அன்பேர் எவிக்ஷன் இருக்கத்தான் செய்யும் ப்ரோ, அதை நம்ம மாத்த முடியாது. அந்த வகையில நாளைக்கு ஒரு அன்பேர் எவிக்ஷன் வைக்க போறாங்கன்னு சொன்னது, அந்த அன்பேர் எவிக்ஷன் யாருன்னா சுபிக்ஷான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ப்ரோ சொல்ற, சுபிக்ஷா தூக்க போறாங்களா? வாய்ப்பே கிடையாது ப்ரோ. அந்த பொண்ணுக்கு நிறைய ஓட்டு இருக்கு, அந்த பொண்ணு தான் மாசுன்னு சொல்லிட்டு கண்டிப்பா சொல்லுவீங்க. எனக்கு கேக்குது, இப்பவே கேக்குது. பட் இருந்தாலும் நம்ம ஒண்ணும் பண்றதுக்கு இல்ல ப்ரோ. ஃபினாலே வீக் வந்தாச்சு. ஃபினாலே வீக்கை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா பாரு, காமு மாமா, திவ்யா, கானா வினோத் இந்த மாதிரி ஆட்களை காப்பாத்துறதுக்கு கண்டிப்பா ஒரு அன்பேர் எவிக்ஷன் வைப்பாங்க. அந்த வகையில நம்ம சுபிக்ஷா அவர்களை தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு சுபிக்ஷா தூக்கிடுவாங்க ப்ரோ. அப்படிலாம் சுபிக்ஷா தூக்குனா என்ன பொறுத்த வரைக்கும் இந்த பிக் பாஸ் சீசன் நைன்லயே இது மிகப்பெரிய அன்பேர் எவிக்ஷனா நான் பார்ப்பேன். உங்களுக்கு எப்படின்னு தெரியலப்பா, எனக்கு தெரிஞ்சு இது மிகப்பெரிய அன்பேர் எவிக்ஷன். ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள திவ்யா, கானா வினோத், விஜே பாரு, காமு மாமா, விக்ரம் இவங்க எல்லாம் பண்ணதை விட எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷா அவர்கள் பல மடங்கு பண்ணியிருக்காங்க. பல மடங்கு இந்த வீட்டுக்கு உழைப்பு போட்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது சுபிக்ஷாவை எவிக்ட் பண்ண போறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டோன்னா எனக்கே ஒரு மாதிரி ஒரு மாதிரி வந்துட்டு, பட் இருந்தாலும் என்ன பண்ண, கடைசி வரங்கள் அப்படித்தான் இருக்கும். ஸோ ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஸோ இந்த அன்பேர் எவிக்ஷனை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு இப்பவே மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. ஏன்னா வீடியோ பார்த்து முடிக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பா உங்களுக்கு மனசு ரொம்பவே கஷ்டப்படும். அதனால இப்பவே ஸ்டார்டிங்ல கேட்டுறேன், மனசை கல்ல கல்லாக்கிக்கோங்க. கண்டிப்பா நாளைக்கு இந்த வீட்டை விட்டு சுபிக்ஷா வெளியே போக போறாங்க. அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். பட் இருந்தாலும் ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. சோ பார்க்கலாம் என்ன நடக்குங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த வகையில் அபிஷியல் ஓட் லிஸ்ட்டை பத்தி பாத்துடலாமா? அபிஷியல் ஓட் லிஸ்ட்டை பத்தி பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சரி ஓகே, யார் யாருக்கு என்ன ஓட்டு இருக்கு, அப்போ எவிக்ஷன் அப்படிங்கிறது யார் ஆனா கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த அபிஷியல் ஓட் லிஸ்ட்டை பத்தி பாத்துடலாமா? சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ பத்து பேர் சஜஸ்ட் ஆகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் அபிஷியல் ஓட் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் முதல் இடத்துல இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம கானா வினோத் அவர்கள் தான். சோ கானா வினோத்தை பொறுத்த வரைக்கும் நல்லாவே ஓட்டுகள் வாங்கிட்டு இருக்காப்புல. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் கானா வினோத்துக்கான ஓட்டுகள் அப்படிங்கிறது கண்டிப்பா இறங்க வாய்ப்பு இல்லை. அந்த மனுஷன் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு கேப்ல ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்காப்புல, ஏதோ ஒண்ணு பண்ணி மக்கள் கிட்ட போயிட்டே இருக்காப்புல. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா இந்த டிக்கெட் ஃபினாலேக்கான ஏழாவது டாஸ்க்ல மனுஷன் ஒரு மாதிரி ஃபன் பண்ணிட்டாப்ல. அந்த மனுஷனுக்கு எல்லா ஆன்சரும் தெரியுமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் இல்லை, எல்லா ஆன்சரும் தெரியல. ஆனா அந்த மனுஷன் ரொம்ப கான்பிடண்டா தப்பான ஆன்சரை சொல்றாப்ல. அந்த ஒரு கான்பிடன்ஸ் வந்து நம்ம கண்டிப்பா அந்த ஒரு கான்பிடன்ஸ் வந்து கண்டிப்பா நம்ம லைஃப்ல இருக்கணும். ஏன்னா மனுஷன் தப்பான ஆன்சரை கூட அவ்வளவு போல்டா சார் இதுதான் சார்னு சொல்லிட்டு அடிச்சு சொல்றாப்ல. அந்த வகையில நம்ம கானா வினோத் உட்கார்ந்து இந்த டாஸ்க் செவன்ல செம்ம ஃபன் பண்ணிட்டு இருந்தாப்ல. ஏதோ ஒண்ணு பண்ணி பண்ணி மக்கள்கிட்ட இடம் பிடிச்சிட்டாரு ப்ரோ. ஏதோ ஒண்ணு பண்ணி பண்ணி மக்கள் கிட்ட இடம் பிடிச்சிட்டாப்ல. மக்களுமே பயங்கரமான சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கமெண்ட் செக்ஷன்ல அதுக்கான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு காமிக்கவா கைஸ், நீங்க எல்லாம் யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. எந்த நபருக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. முக்கியமா இந்த வாரம் யாருக்கு ஓட்டு போட்டீங்க, முக்கியமா இன்னைக்கு யாருக்கு ஓட்டு போட்டீங்க, எல்லா விஷயத்தையும் மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. எனக்கு தெரிஞ்ச அதிகப்படியான பேர் வந்து கானா வினோத் தான் வரும். அடுத்ததா திவ்யாக்கான பேர் தான் வரும். ஏன்னா அபிஷியல் ஓட் லிஸ்ட்ல திவ்யா அவர்கள் தான் இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. திவ்யாவுக்குமே நல்ல ஒரு ஆதரவு ப்ரோ. திவ்யாவுக்குமே மக்கள் மத்தியில நல்ல ஒரு ஆதரவு. முக்கியமா அந்த டிடிஎஃப்ல முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு டாஸ்க்லயுமே சும்மா அவுட் ஆகணும், டம்மியா வெளியே வந்துடணும், இந்த மாதிரி யோசிக்க மாட்டேங்காங்க. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் கொடுக்குறாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, கையில ட்ரிப்ஸ் ஏத்துன அந்த இது கூட இருந்திருக்கும், கண்டிப்பா பாத்திருப்பீங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அரோராவுக்கு உடம்பு சரியில்லை. இருந்தாலுமே ரெண்டு பேரும் டாஸ்க்னு வந்தா இறங்கி ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கார் டாஸ்க்ல கூட பாத்தீங்கன்னா டாப் ஃபைவ் வரைக்கும் உள்ள உட்கார்ந்துருக்காங்க. சோ பெஸ்ட் கொடுக்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா பெஸ்ட்டை கொடுக்குறாங்க. என்னால முடியலப்பா, நான் வந்து கிவ் அப் பண்றேன்னு சொல்லிட்டு பாதியில இறங்க மாட்டேங்காங்க. கடைசி வரைக்கும் இருந்து புஷ் பண்ணி அவங்களுக்கான ஃபுல் எஃபர்ட் போட்டுட்டு தான் அந்த டாஸ்க் விட்டு வெளியே வராங்க. அந்த வகையில நம்ம திவ்யா அவர்கள் தான் இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காப்ல. மூணாவது இடத்துல நம்ம காம மாமா இருக்காப்ல. காம மாமாக்கு ஏதோ ஓட்டுகள் அப்படி ஸ்டெடியா அப்படியே நிக்கு போல ப்ரோ. மேபி எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் தாண்டினதுக்கு அப்புறம் தான் அவருக்கான ஓட்டுகள் டிஃபரன்ஸ் நம்மளால பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வாரம் ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு நாள் ஓட்டுகள் வாங்கிட்டாப்ல. ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு நாட்கள் வந்து ஒரு மாதிரி பாருக்கு ஆப்போசிட்ல ஒரு கேமை போட்டு ஓட்டுகள் வாங்கிட்டாப்ல. அந்த ஓட்டுகள் இப்போ ஒரு மாதிரி அவரை காப்பாத்தி அங்க பிடிச்சி வச்சிருக்கு, ஓகேவா? ஸோ எனக்கு தெரிஞ்ச அடுத்த வாரம் தான் மிகப்பெரிய சேஞ்சஸை பார்க்க முடியும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ மூணாவது இடத்துல நம்ம காம மாமா இருக்காப்ல, நாலாவது இடத்துல விஜே பாரு இருக்காங்க, அஞ்சாவது இடத்துல அரோரா இருக்காங்க. ஸோ இந்த டாப் ஃபைவ் லிஸ்ட் வந்து சுத்தமா மாறல, அப்படியே தான் இருக்கு. அந்த ஓட் லிஸ்ட் அப்படிங்கிறது அப்படியே தான் இருக்கு, சுத்தமா சேஞ்ச் ஆகல. இதுல அரோரா வந்து நம்ம கணக்கெடுக்க வேண்டாம் கைஸ். அரோரா அவ்வளவுதான், இனி டைரக்டா ஃபைனல் மட்டும் தான். இந்த வாரம் அவங்க காப்பாற்றப்பட்டுருவாங்க. ஏன்னா அஞ்சாவது இடத்துல இருக்காங்களா, ஓட் லிஸ்ட்ல அஞ்சாவது இடத்துல இருக்காங்க. கண்டிப்பா இந்த வாரமும் காப்பாற்றப்பட்டுருவாங்க. வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். ஸோ அந்த வகையில டாப் ஃபைவ் வந்து இப்ப நம்ம கையில இருக்காங்க. ஸோ அந்த வகையில இந்த வாரத்துக்கான ஓட் லிஸ்ட்ல இவங்க அஞ்சு பேர் தான் டாப் ஃபைவ்ல இருக்காங்க. பட் இந்த அஞ்சு பேர் டாப் ஃபைவ்ல இருந்தாலும் இந்த அஞ்சு பேர்ல இருந்து ஒருத்தர் கண்டிப்பா வெளியே போக போறாங்க. அது யார் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். நம்ம காமு மாமா தான். எனக்கு தெரிஞ்சு காமு மாமா தூக்கிடுவாங்க ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு காமு மாமாவை கண்டிப்பா தூக்கிடுவாங்க. ஏன்னா காமு மாமா மேல செம காண்டில் இருக்காங்க. அந்த மனுஷன் பேசுற பேச்சு, அவருக்கான நடவடிக்கை எல்லாமே ரொம்பவே மோசமா இருக்கு. அது மட்டும் இல்லாம கடந்த ஒரு மூணு நாளா வீட்டுக்குள்ள லவ் பண்றேன் லவ் பண்றேன், கடந்த மூணு நாள்ல ரெண்டு நாளா லவ் பண்றேன் லவ் பண்றேன்னு சொல்லிட்டு லவ் எல்லாம் தாண்டி எங்கேயோ போயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி கூட இந்த உறவு வந்து இந்த அளவுக்கு ஒட்டிக்கிட்டு இல்ல. நேத்துல இருந்து என்னமோ தெரியல, உறவு ரொம்பவே ஸ்ட்ராங்கா ஒட்டிட்டு இருக்கு. ஸ்ட்ராங்கா மீன்ஸ் அந்த அந்த பாண்ட்ல ஒட்டிட்டு இருந்தா பரவாயில்ல, நேருக்கு நேர் ஒரு மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன கதைன்னு தெரியல. ஒருவேளை ஒரு நாலஞ்சு நாளா ஒரு மாதிரி டிஸ்டன்ஸ்ல இருந்தாங்கல்ல, அந்த வெறுப்பு வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஒட்ட வச்சுட்டு இருக்கோம் என்னமோ தெரியல. ரொம்ப ஒட்டிக்கிட்டே தான் சுத்துறாங்க, ஒரு மாதிரி பிரியாம சுத்திட்டு இருக்காங்க. நாங்க ரெண்டு பேரும் பிரியவே மாட்டோம் அப்படின்னு மாதிரி ஒட்டினே சுத்திட்டு இருக்காங்க. என்ன கதைன்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இல்ல கண்டிப்பா காமு மாமா தூக்கிடுவாங்க ப்ரோ. காமு மாமா என்ன பொறுத்த வரைக்கும் அவுட் தான். அந்த மனுஷன் இந்த வீட்டுக்குள்ள இருக்க வாய்ப்பே கிடையாது. அந்த மனுஷனை தூக்கி வெளியே போட போறாங்க. ஏன்னு உங்களுக்கே தெரியும், அவர் அதிகப்படியான சம்பவத்தை பண்ணிட்டாப்ல. அதனால கண்டிப்பா காமு மாமா அந்த வீட்டோட வெளியே போயிருவாப்ல. அடுத்ததா ஓட் லிஸ்ட்ல கடைசியா இருக்க அந்த நாலு பேர் யாருன்னு பாத்தீங்கன்னா சபரி, சாண்ட்ரா, விக்கல் சக்கரம், சுபிக்ஷா. இந்த நாலு பேர் தான் கடைசியா இருக்காங்க. இதுல சுபிக்ஷா கண்டிப்பா அவுட் ப்ரோ. சுபிக்ஷாவை கண்டிப்பா தூக்கிடுவாங்க. சுபிக்ஷாலாம் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் தான். ஏன் அப்படின்னா சுபிக்ஷாவெல்லாம் ஒரு அஞ்சு ஆறு வாரத்துக்கு முன்னாடியே தூக்கி இருக்கணும். அந்த டைம்ல இருந்தே சுபிக்ஷா கிட்ட கண்டென்ட் கிடையாது. அது அப்ப இருந்தே சும்மா தான் சுத்திட்டு இருக்கு. ஏதோ சும்மா சும்மா அப்படியே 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 ஒரு மாதிரி ஓட்டி ஓட்டி அப்படியே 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 ஒளிஞ்சு ஒளிஞ்சு தான் அந்த பொண்ணு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில இந்த வாரம் காப்பாத்துனதே இந்த டிக்கெட் ஃபினாலேக்கு மட்டும்தான். ஓகேவா? இந்த டிக்கெட் ஃபினாலேக்கு மட்டும்தான் இந்த வாரம் காப்பாற்றப்பட்டிருந்து. இந்த வாரம் காப்பாத்தினதே டிக்கெட் ஃபினாலேக்கு தான். ஓகேவா? ஏன்னா இந்த வாரமே சுத்தமா ஓட்டுகள் இல்ல. ஓட்டுகளே இல்லாம இந்த வீட்டுக்குள்ள வசிச்ச ஒரே ஒரு ஆள் எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷா மட்டும்தான். எதுக்கு காப்பாத்துனாங்கன்னா இந்த டிக்கெட் ஃபினாலே டாஸ்க் ஏதாச்சும் அந்த பொண்ணு பிளே பண்ணும், கொஞ்சமாச்சும் பெஸ்ட் கொடுக்கும், பார்க்க நல்லா இருக்கும்னு சொல்லி காப்பாத்துனாங்க. பட் அந்த பொண்ணு பெஸ்ட் குடிச்சான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வாய்ப்புகள் இல்லை. முதல் நாள் பெஸ்ட் கொடுத்துச்சு, முதல் நாள் முதல் டாஸ்க்ல மரண மாசம் பெஸ்ட் கொடுத்துச்சு, உட்கார்ந்து உழைச்சிச்சு. ஆனா அதுக்கப்புறம் அந்த பொண்ணு அப்படியே காணாம போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து எந்த ஒரு டாஸ்க்லயுமே பெஸ்ட் கொடுக்கல. ஒன்னு அந்த டாஸ்க்ல ஃபர்ஸ்டே அவுட் ஆயிரும், இல்லாட்டினா ரெண்டாவது மூணாவது நாலாவது இந்த மாதிரி அவுட் ஆகுது. ஸோ பெஸ்ட் கொடுத்து நான் பார்க்கவே இல்லை. பட் இன்னைக்கு அந்த பொண்ணு பெஸ்ட் கொடுக்கும். இன்னைக்கு நடக்க போற அந்த கடைசி அந்த கார் டாஸ்க்ல அந்த பொண்ணு பயங்கர பெஸ்ட் கொடுக்கும். பட் பெஸ்ட் கொடுத்து என்ன பண்ணா ஒன்றும் பண்றதுக்கு இல்லை. அந்த பொண்ணு கண்டிப்பா வெளியே போறாங்க. ஸோ கண்டிப்பா நம்ம சுபிக்ஷா, காமு மாமா இவங்க ரெண்டு பேர் தான் எனக்கு தெரிஞ்சு இந்த வீக்கெண்ட் எபிசோட்ல வெளியே போக வாய்ப்பு இருக்கு. காமு மாமா எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா தூக்கிடுவாங்க ப்ரோ. அவர் பண்ண விஷயங்கள், அவர் பேசின விஷயங்களுக்கெல்லாம் கண்டிப்பா உள்ள வைக்க மாட்டாங்க. மேபி சேனல் வந்து ஏதோ கோளாறுத்தனமா இல்லப்பா எங்களுக்கு இந்த கேவலமான கன்றாவியான இந்த இந்த ஒரு குப்பை கண்டென்ட் தான் வேணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்கன்னா காமுவை காப்பாற்ற வாய்ப்பு இருக்கு. பட் என்ன கேட்டீங்கன்னா காமுவை மட்டும் காப்பாத்திட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அதை விட ஒரு மோசமான விஷயம் எதுவுமே இருக்காது. ஏன்னா அந்த மனுஷன் இந்த வீட்டுக்கு அவ்வளவு விஷயத்த பண்ணியிருக்காப்ல, அவ்வளோன்னா அவ்வளவு விஷயத்த பண்ணிட்டு இருக்காப்ல. மக்கள் நம்புறதெல்லாம் உங்களை மட்டும்தான். மக்கள் வந்து உங்களை நம்பி தான் அந்த ஷோவை பார்த்துட்டு இருக்காங்க. மக்களுக்கு ஏத்த விஷயங்களை நீங்க கொடுப்பீங்க, கண்டிப்பா இவங்களாச்சும் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் அந்த ஷோவை உத்து உத்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது மக்களுக்கு பிடிக்காம மூஞ்சி சொல்லிக்கிற மாதிரி குப்பை கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்க ஒரு நபரை இந்த வீட்டுக்குள்ள வச்சுட்டு இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு தேவையில்லாத ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா தூக்கிடுவாங்க ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா அன்ஃபேர் எவிக்ஷன் சொல்லி தூக்க வாய்ப்பு இருக்கு. பட் ரெட் கார்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா முதல் ரெண்டு மூணு வாரங்களே ரெட் கார்டு கொடுக்கல, கடைசி வாரமா ரெட் கார்டு கொடுக்க போறாங்க. ஸோ ரெட் கார்டு வாய்ப்பே கிடையாது. பட் கண்டிப்பா ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் சொல்லிட்டு இந்த நபரை தூக்கி வெளியே போட வாய்ப்பு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த.